மறத்தல் வெகுளியே. ஓகேவா? தீமையான விளைவுகள் சினத்தாலேயே ஏற்படும் என்பதால் யாரிடத்திலும் சினம் கொள்ளாமல் அதை மறந்துவிட வேண்டும். தீமையான விளைவு எதனால் ஏற்படுது? நமக்கு வர கோபத்தால.
நம்ம கோவத்தால்.
அதனால என்ன செய்யணும்? அதெல்லாம் கோபத்தை அப்பத்தைக்கப்பவே மறந்தாதான் என்னது?
மறந்துடணும்.
நல்லது. அதுதான் கொடுத்துருக்காங்க, மறத்தல் வெகுளியை. புரியுதா?
ம்.
ரெண்டாவது ஹெட்டிங், பகையும் உளவோ பிற. பகையும் உளவோ பிற.
உளவோ பிற.
முகமலர்ச்சியையும் அகமலர்ச்சியையும் கொள்கின்ற சினத்தை விட நமக்கு வேறு பகை இல்லை. புரிஞ்சுதா? வெளியே நம்ம வந்து நான் வெளியே என்னை பார்க்கறையில அப்ப வந்து அந்த காற்ற முகமலர்ச்சியையும், அகம்னா என்ன? உள்ள.
உள்ள.
புரியுதா? அந்த அகமகிழ்ச்சியையும் கொள்கின்ற சினத்தை விட, புரியுதா, நமக்கு வேறு பகை இல்லை.
ம். ம்.
அதாவது நான் வெளியே காட்டுறதையும் உள்ள நான் வந்து வச்சுக்கிற கோபத்தையும் அதை வந்து கொல்றதை விட, சினத்தை விட நமக்கு வேறு பகை எதுவுமே இல்லை. அந்த கோபத்தை விட வேற எதுவுமே பகை இல்லை நமக்கு. கோபம் தான் எதிரி. அதுதான் இந்த பகையும் உளவோ பிற அப்படிங்கிறதுக்கு. புரிஞ்சுதா? தன்னையே கொல்லும் சினம், தன்னையே கொல்லும் கோபம்.
சினம்.
சரியா? ஒருவர் தன்னைத்தான் காத்துக்கொள்ள விரும்பினால் சினம் வாராமல் காத்துக்கொள்ள வேண்டும். காக்காவிட்டால் சினம் நம்மையே அது உண்மைதானே?
அழித்துவிடும்.
கண்டிப்பா உண்மைதானே?
ம். ம்.
அதுதான் இது. சினம் என்னும் கொல்லி. லாஸ்ட் ஹெட்டிங், சினம் என்னும் கொல்லி.
கொல்லி.
சினம் தன்னை சேர்ந்தவரையும் அழிக்கும் நெருப்பு. கரெக்டா?
ம்.
இவரு இப்ப நான் கோபப்பட்டேன்னா, இப்ப நம்ம வீட்டுல 4 பேர் இருக்காங்கன்னா என்ன என்ன செய்யணும்? 4 பேர்த்த என்ன செய்யும்? நான் ரொம்ப கோபப்பட்டுட்டே இருந்தேன்னா குடும்பம் இருக்குமா?
ம்ஹும்.
இருக்குமா?
இருக்காது.
இருக்காது. அதுதான் வந்து சேர்ந்தவரையும் அழிக்கும் நெருப்பு. அது ஒருவரது சுற்றம் என்னும் பாதுகாப்பு தெப்பத்தையும் சுட்டழிக்கும். நம்மளை சுத்தி இருக்கிறவங்க எல்லாத்தையும் என்ன பண்ண? எரிச்சிரும். புரியுதா? அதுதான் என்ன ஹெட்டிங்கு?
ம்.
சினம் என்னும் கொல்லி. புரிஞ்சுதா?
ஆ.